Out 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 out. Each one each one out. Each one out.
ஆ sir அண்ணனை பிடி பாப்பா. அமுக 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 அமுக. ஏய் கேச்சர் அவுட்டு.
சரவணா என்ன
அருண் ட்ரைனிங் சரியில்லைப்பா. தாதா மாமா
சங்கர தாதா பாரா. அடே ஆகா சூப்பர்யா சூப்பர்யா.
மட்டையை அமைக்கிட்டாயா, மட்டையை அமைக்கிட்டாயா.
ஆ தூக்கிட்டாங்கப்பா, தாதாவை தூக்கிட்டாங்கப்பா.
மாமா மேல என்னன்னு தெரியல, அந்த லாஸ்ட்ல இருக்கிற கார்னர் பண்ணி அடிக்கிறான். வேலை பண்ண அவுட்டு, ஆல் அவுட்டு. மூணாவது டைம் சுத்த டீம் ஆல் அவுட்டு. சேர்த்து போட்டுக்க. Super super catch, super catch, super catch out.
ஆஹா போச்சா.
சரி, உங்க மேனேஜர் பிடிச்ச அந்த அமுக அமுக என்ன ஆபீஸ்ல திட்டுறான அவனைய.
அப்பா முத்து பிரகாஷ்
எங்க போய் பிடிக்கிறாரு? அதான் ஆட்டம் கலகலப்பா இருக்கு. முனியாண்டி கோயில் பிரியாணிப்பா.
பாப்பா கிருஷ்ணகுமார் இவனை பொட்டெல்லாம் போட்டு விடப்பா. என்ன தடுமாறுறா?
சுந்தரே என்னவா
Out, catcher out,
தாதா சங்கர் கொஞ்சம் ஏறி நில்லுங்க.
out, catcher out, catcher out.
ஆஹா இப்பதான் வேலை பார்த்துருக்கு. இப்பதான் கறி சாப்பாடு வேலை.
என்ன எங்க அண்ணனை
என்ன இப்படி இப்படின்றாரு, இப்படி இப்படி இப்படி.
என்ன வேகமா வந்துடுறேன். முப்பது செகண்ட் தான் இருக்கு, மூணு செகண்ட் இருக்கு, வேகமா போயிருந்தேன்.
Hello out, ரெண்டு பேர் அவுட்டு, ரெண்டு பேர் அவுட்.
ஆஹா சூப்பர் மோனே.
லாஸ்ட் ரெண்டு நிமிஷம் இருக்கு. அஞ்சு நிமிஷம் விட்டாலும் ஜெயிக்க மாட்டேன், கம்முனு இரு. இந்த டீம்ல சீனு நாகேசன் அனுப்பு, ஆடியன்ஸ் பாக்குறாங்க. சரி, எதுக்கு விழுந்துட்டே இருக்க? Out out Seenu out.
பரவாயில்ல, ஆயேசன் அண்ணனே தொட்டு வந்துட்டியான்.
ஒரு நிமிஷம் தான் இருக்கு, ஆளுக்கு ஒரு ரைடு போயிட்டு வாங்க. Last one. Out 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 out.